பத்து நாட்களுக்கு ஒருமுறை நகராட்சி நிர்வாகத்தால் வழங்கும் குடிநீரை மூன்று நாட்களுக்கு ஒருமுறை வழங்க வேண்டும். வெயில் காலங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டால் மிகவும் சிரமப்படுகிறோம் என திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜாவிடம் கோரிக்கை வைத்த பொதுமக்கள். புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு பகுதிகளில் வாக்கிங் வித் எம்எல்ஏ என்ற நிகழ்வில் வீடு வீடாக புதுக்கோட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அப்போது இடத்தெரு, கம்மாளர் தெரு, மண்டபம், அண்ணா நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜாவிடம் கோரிக்கை வைத்து பேசிய போது, இந்த வெயில் காலங்களில் நகராட்சி நிர்வாகத்தால் பத்து நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. எனவே இதனை மூன்று நாட்களுக்கு ஒருமுறை எங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதற்கு எம்எல்ஏ முத்துராஜா பதில் கூறிய போது, தமிழக முதல்வர் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் புதுக்கோட்டைக்கு வரும் பணிகள் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. இன்னும் மூன்று மாதங்களில் பணிகள் முடிந்து அனைவருக்கும் குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்தார்.
வேணாலும் தரேன், ஐம்பது வீட்டுக்கு பத்து லட்சம் வேணாலும் தரேன். தண்ணி இழுக்கலாம்னு பார்த்தேன்.
காசுலாம் வேண்டாம்.
உங்களுக்கு காசு இல்ல, பைப் லைன் போட பைப் லைன் போடமா, உங்களுக்கு காசு
காசு
வேலைக்காக தான் கேட்குங்க தண்ணிக்கு தண்ணி.
கொடுக்கலமா. நான் சொல்றத புரிஞ்சுக்கங்கம்மா.
அக்கா இருங்க இருங்க, நீ கேளுங்க.
நான் சொல்றத முதல்ல புரியுங்க. பைப் லைன் போறதுக்கு பத்து லட்சம் ரூபான்னு கொடுக்குறேன். பைப் லைன் இழுத்துக்குங்கன்னு சொல்றதுக்கு பார்த்தா மேடு தண்ணி ஏற மாட்டேங்குதுங்கிறாங்க.
அதான் இந்த காமாண்டில போட்டிருக்காங்க.